உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, January two twenty twenty five வெள்ளி. இறைவன் ஒளியிலே வாழ்க்கை நடத்த விரும்புபவன் இறைவனின் எதிரிகளை விட்டு தூர விலக வேண்டும் என்ற முன்னர் கூறிய கருத்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று இங்கு தொடங்குகிறது. கிறிஸ்தவ வாழ்வு எளிமை வாழ்வு. செரிந்தஸ் என்ற தப்பறை கொள்கையினன் இயேசு கடவுளின் மகன் என்று சாதாரண மனிதனே என்று கூறினார். இதற்கு மறுப்பு கொடுக்க இயேசு இறைமகன் என்று நம்புவோரை தவிர உலகை வெல்வோர் யார்? ஒன்று யோவான் ஐந்து ஐந்து என்கிறார் யோவான். இயேசு மெஸ்ஸியா அல்ல என்று மறுப்போரை தவிர யார் பொய்யர்? தந்தையையும் மகனையும் எதிர்ப்போர்தான் எதிர் கிறிஸ்துகள். ஒன்று யோவான் இரண்டு இரண்டு இருபத்தி மூன்று பதினான்கு ஏழு பதினான்கு. ஏனெனில் ஏமாற்றுவோர் பல உலகில் தோன்றியுள்ளனர். இயேசு கிறிஸ்து மனிதராக வந்தவர் என்ற உண்மையை இவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. இவர்களே ஏமாற்றுவோர், எதிர் கிறிஸ்துவர். இரண்டு யோவான் ஏழு. மாட்டுத் தொழுவத்தில் கந்தை துணிகளால் போர்த்தப்பட்டு குழந்தை வடிவிலே லூக்கா இரண்டு பதினொன்று நம் கண்முன் காட்சி அளிப்பவர் இறைவனின் திருமகன் என்பதை உணர்ந்து அவரை வழிபடுவோமா? ஏழை எளியோர்களில் இத்திருமகன் இயேசுவை கண்டு உதவிட முன் வருவோமா? ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போமா? கிறிஸ்தவ வாழ்வு சாட்சிய வாழ்வு. நாம் ஆண்டவரிடமிருந்து அருள் பொழிவு பெற்றிருக்கிறோம். இரண்டு இருபத்தி ஏழு. இந்த அருள் பொழிவு நமக்கு குறிப்பிட்ட ஒரு பணியை தருகிறது. அவர்களுக்கு ஆட்சித்திறனையும் ஒன்று சாமுவேல் பத்து பத்து, இறைவாக்கினருக்கு சாட்சிய பணியையும் எரேமியா ஒன்று ஐந்து அளித்த அதே கடவுள் தூய ஆவியாரால் நம்மை அருள் பொழிவு செய்து தம் திருப்பணிக்கு அழைக்கிறார். அந்நாட்களில் உங்கள் பணியாளர்கள் பணிப்பெண்கள் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன். அந்நாட்களில் உங்கள் பணியாளர் பணிப்பெண்கள் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன். அவர்களும் இறைவாக்கு உரைப்பர். திருப்பணி திருத்தூதர் பணி இரண்டு பதினெட்டு என்கிறார். ஆவியாரின் அருள் பொழிவு நம்மில் செயல்படுகிறதா? நமது கிறிஸ்தவ வாழ்வு உண்மையிலேயே கிறிஸ்து இயேசுவுக்கு அவரது மதிப்பீடுகளுக்கு சாட்சியம் பகரும் வாழ்வாக இருக்கிறதா?
கிறிஸ்துவ வாழ்வு அன்பு வாழ்வு. நாம் பெற்ற அருள்பொழிவானது தூய ஆவியார் நம்மை ஆட்கொண்டதாகும். உயிர்த்த கிறிஸ்து நம்மை விசுவசிப்போர் ஒவ்வொருவர் மீதும் தம் ஆவியாரை அவர்களின் அருள் பொழிவை தருகிறார். யோவான் இருபது இருபத்தி ரெண்டு, திருத்தூதர் பணி ஒன்று எட்டு இரண்டு ஒன்று நான்கு. உயிரற்ற எலும்புகளாய் இருந்த நாம் ஆவியாரால் உயிர் பெற்றிருக்கிறோம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு ஒன்பது பதினொன்று. அந்த ஆவியாரே நாம் அறிய வேண்டிய அனைத்து உண்மைகளையும் நமக்கு அறிவிக்கிறார். நாம் தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். நான் கூறிய அனைத்தையும் நினைவூட்டுவார். யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு. இனிமேல் எவரும் ஆண்டவரை அறிந்து கொள்ளும் என தனக்கு அடுத்திருப்பவருக்கோ சகோதரருக்கோ கற்றுத்தரமாட்டார். ஏனெனில் அவர்களில் பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரும் என்னை அறிந்து கொள்வர் என்கிறார் ஆண்டவர். எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி நான்கு. ஆண்டவரை அவருடைய பணி படிப்பினைகளை அறிந்து கொள்வது அவருக்கு அன்பு செய்து பணிந்து நடப்பதாகும். தூய ஆவியாரின் பலன் அன்பு. கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு. இந்த அன்பு நம்மை ஆட்கொள்ள வேண்டும். இந்த அன்பு நம்மை அடிமைகளாக வைத்திருக்க வேண்டும். அன்பு பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்தும் பராபரமே என்கிறார் தாயுமானவர். ஆவியாரால் அருள் பொழிவு பெற்ற பிறந்த பாலன் இயேசுவிடம் இந்த அன்பு பாடத்தை படிப்போம். இரண்டாம் வாசகம் யோவான் இயல் ஒன்று இறை வாக்கியங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி எட்டு முடிய. நான்காம் நற்செய்தியாளர் தம் முன்னுரைக்கு பின் ஒன்று ஒன்று பதினெட்டு தொடக்க உரை ஒன்றை ஒன்று பத்தொன்பது ஐம்பத்தி ஏழு தருகிறார். இறை அரசையும் வெளிப்படுத்தும் பணியையும் தொடங்கும் முன் இயேசு தம் சீடர் குழுவை, மெஸ்ஸியா குழுவை உருவாக்குகிறார். இறை திட்டத்திலே திருமுழுக்கு யோவானின் சான்று வழியாக இக்குழு தொடங்குகிறது. இன்றைய நற்செய்தியை திருமுழுக்கர் தாம் யார் என்பதையும் தம் தூதர் பணி யாது என்பதையும் ஐயன் திரிபுர விளக்குகிறார். இயேசுவின் முன்னோடி திருமுழுக்கர் யோவானுக்கு அப்பால் உள்ள யோர்தானுக்கு அப்பால் உள்ள பெத்தானியாவில் ஒன்று இருபத்தி ரெண்டு திடீரென தோன்றிய திருமுழுக்கர் புதிய முறையில் போதிக்கிறார். புதியதொரு திருமுழு கொடுக்கிறார். மக்கள் திரள் அவரிடம் போகின்றது. எனவே யூதர்கள் விளக்கம் தேடுகின்றனர். எழுபது முறை இந்நற்செய்தியிலே வரும் யூதர்கள் என்ற இச்சொல் இயேசுவுக்கும் சீடருக்கும் எழும் எதிர்ப்பை குறிக்கும். ஆரோன் வழி வரும் குருகுலத்தை சார்ந்த சக்கரையாவின் மகன் திருமுழுக்கிடம் குருக்கள் லேவியர் சிலர் ஒன்று பத்தொன்பது வருகின்றனர். அவர்களோடு நீதிமான்களென தம்மையே அழைத்துக் கொள்ளும் பரிசேயர் சிலரும் உள்ளனர். இவர்களும் சேர்ந்து விளக்கம் கேட்கின்றனர். அவர்கள் கேட்கும் முதற் கேள்வி, நீ யார்? நீர் வரவேண்டிய மெஸ்ஸியாவா? மத்தேயு பதினொன்று மூன்று. ஆயத்தம் செய்யும் எலியாவா? மலாக்கி நான்கு ஐந்து. எலியா, எரேமியா போன்ற வேறொரு இறைவாக்கினரா? ஏசாயா பதினெட்டு பதினைந்து என்கின்றனர். திருமுழுக்கரோ நான் அல்லேன் என்று அழுத்தம் திருத்தமாக கூறுகிறார். வரவேண்டிய எலியா திருமுழுக்கரே என்று பிலிப்பு இயேசு கூறுவது போல் உள்ளது. மார்க்கு ஒன்பது பதினொன்று பதிமூணு. எனினும் தாட்சியார் திருமுழுக்கர் தாம் ஓர் இறைவாக்கினர் கூட அல்ல. அரசர் வருமுன் சீர்குலைந்திருக்கும் சாலைகளை சீர்திருத்த அவ மக்களை அழைக்கும் குரல் மட்டுமே நான் என்கிறார். ஒன்று இருபத்தி மூன்று, எசாயா நாற்பது மூன்று, மார்க் ஒன்று மூன்று. வர இருப்பவர் ஆண்டவர் இயேசுவே. நம் திருமுழுக்கை போல ஒவ்வொரு போதகரும் நாம் அனைவரும் இயேசுவின் முன்னோடிகளாய் மட்டும் இருக்க அந்த அரசரை சுட்டி காட்டுவதை தம் வாழ்க்கை குறிக்கோளாக கொண்டிருக்க அழைப்பு பெற்றிருக்கிறோம். இயேசுவை சுட்டி காட்டுபவர் திருமுழுக்கு. அடுத்த கேள்வி உடனே வருகிறது, நீர் இறைவாக்கினர் கூட இல்லை எனில் பின் ஏன் திருமுழுக்கு கொடுக்கிறீர்? எசேக்கியேல் முப்பத்தி எட்டு இருபத்தி ஐந்து, சக்கரியா ஒன்று முப்பத்தி ஒன்று, எசாயா ஐம்பத்தி ரெண்டு ஐந்து. பொதுவாக யூத மறையை தழுவ விரும்பும் புற இனத்தார் மட்டுமே திருமுழுக்கு பெறுவது அக்கால வழக்கம். இஸ்ராயலினர் ஏற்கனவே இறைவனுக்கு சொந்தமானவர்கள், அதற்கு மேலும் சுத்தம் தேவை என்பது போல் உள்ளது அவர்களது வினா. இதற்கு மறைமுகமாக திருமுழுக்கர் பதில் அளிக்கிறார். மக்கள் மனமாற நான் வெறும் நீரால் திருமுழுக்கு கொடுக்கிறேன், வர இருப்பவரோ தூய ஆவியால் கொடுப்பார். நான் அவரது காலணி அவிழ்க்கும் அடிமையை ஒத்தவர். ஓர் அன்பில்லா அறிவில்லா நாயை திருமழிசை ஆழ்வார். அவரோ மேலான தலைவர். நான் குறைய வேண்டும், அவர் வளர வேண்டும். இதுவே என் பெருமை, என் மகிழ்ச்சி. மூன்று முப்பது.
தம்மை சிறிது மறந்து கிறிஸ்தவர்களாக கிறிஸ்து இயேசுவில் பிறருக்காக வாழ அருள் வேண்டுவோம். நானே எல்லாம் வல்லவன் என்பது போல பிறர் வாழ்வதை நாம் காணும்போது நமக்கு அதிக வெறுப்பு உண்டாகிறது. ஆயினும் நாமே பலமுறை அந்த கர்வ முறையில் நடக்க விழைகிறோம். தற்பெருமை களைந்து தாட்சியுடன் வாழ திருமுழுக்கு நமக்கு வழிகாட்டுவாராக. தாட்சி நிறை இயேசுவை பின்பற்றி வாழும் இந்த புனித முன்னோடியிலே நான் மெய்யான தன்னிறைவு கிடைக்கும் என்பது உறவி உறுதி. ஆண்டவருடைய வழியில் செம்மைப்படுத்துவோம். ஆண்டவரது வழியை செம்மைப்படுத்துவோம். ஆண்டவர் இயேசுவுக்கு வாய்க்கால் வாழ்வால் சாட்சியம் பெறுவோம். ஆண்டவர் இயேசுவுக்கு வாழ்க்கையால் வாழ்வால் சாட்சியம் பகருவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.